இன்றைய தியானம்: உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். யோவான் 4:23. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். நாம் யாவரும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று பிதா, குமாரன், பரிசுத்தமுள்ள ஆவியானவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள போகிறோம். சமாரிய ஸ்திரீயினிடத்தில் இயேசு சொன்னார், 2000 வருஷங்களுக்கு முன்பாகவே சொல்லிட்டார். இதோ உண்மையாய் தொழுது கொள்றவங்க பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும்னு அப்பமே சொல்லிட்டார் பிரியமானவர்களே. அப்ப இது கடைசி காலத்துல நாம இருக்கிறோம். உண்மையா தொழுது கொள்ள நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லணும். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிற இந்த நாட்களில கர்த்தருடைய ஆராதனையை மிஸ் பண்ணாம கர்த்தருடைய ஆலயத்துக்கு நம்ம போகணும். ஏன்னா அவர் சொல்றாரு, தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி ஆவியானவர் விரும்புகிறார். எப்படி தொழுது கொள்ளணும்? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். ஆராதனைக்கு போக போற நம்ம எல்லாருமே இந்த வசனத்தை வாசிச்சு பொறுமையா தயவுசெய்து கொஞ்சம் வாசிச்சுட்டு அதுக்கு பிறகு Church க்கு போங்க பிரியமானவர்களே. உங்களுடைய சபையில கர்த்தர் வரணும். ஆவியோடு உண்மையோடு எல்லாரும் தொழுது கொள்ளணும். தேவன் அப்படிப்பட்டவங்களை தான் விரும்புறாருன்றத எல்லாரும் உணரும்படிக்கு அவருடைய கண்களை கர்த்தர் திறக்கணும். ஊழியக்காரங்க மூலமா கர்த்தர் வார்த்தைகளை கொடுக்கணும். அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்கள் ஏசாயா 58ஆம் அதிகாரத்தை இன்னைக்கு வாசிச்சுட்டு நம்ம எல்லாருமே ஆலயத்துக்கு போக போறோம். 2ஆம் வசனம் வாசிக்கலாமா? ஏசாயா 58:2. தங்கள் தேவனுடைய நியாயத்தை விட்டு விலகாமல் நீதியை செய்து வருகிற ஜாதியாரை போல அவர்கள் நாடோறும் என்னை தேடி என் வழிகளை அறிய விரும்புகிறார்கள். நீதி நியாயங்களை என்னிடத்தில் விசாரித்து தேவனிடத்தில் சேர விரும்புகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, யாக்கோபின் வம்சத்தாருக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்றத ஏசாயா மூலமாக கர்த்தர் தீர்க்க தரிசனமாக எழுதி வைத்திருக்கிறார். ஆலயத்துக்கு போற நாம சத்தமிட்டு அவரை கூப்பிடணும், அடக்கி கொள்ளக்கூடாது. எக்கால சத்தத்தை போல நம்முடைய சத்தத்தை உயர்த்தி அவருடைய ஜனத்துக்கு அவங்களுடைய பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் எது இருந்தாலும் சரி, அதை மறைச்செல்லாம் பேசக்கூடாது. பாவத்தை தெரிவிக்கணும். அதுதான் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 1லிருந்து நம்ம வாசிக்கிறோம். 2ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, தங்கள் தேவனுடைய நியாயத்தை விட்டு விலகாமல் நீதியை செய்து வருகிற ஜாதியாரை போல அவர்கள் நாடோறும் என்னை தேடணும், என் வழியை அறிய அவங்க விரும்பணும், நீதி நியாயங்களை என்னிடத்துல விசாரிக்கணும், தேவனிடத்துல சேர விரும்பணும். இது கர்த்தருடைய ஜனத்துக்காக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். யாக்கோபின் வம்சத்தாருக்கு நீங்க என்ன செய்யணும்னா அவர்கள் பாவங்களை தெரிவிக்கணும். கர்த்தருடைய ஆலயத்துக்கு வர்ற பிள்ளைகளுக்கு பட்டர் போட்டு பிரசங்கெல்லாம் சொல்லி எல்லாம் நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆமா, தசம்பா கொடுத்தா போதும், காணிக்கை கொடுத்தா போதும், கர்த்தர் உங்கள் காயங்களை ஆற்றுவார், உங்கள் வியாதிகளை உங்களிலிருந்து விலக்குவார், உங்கள் சாபங்கள்லாம் நீங்கும் அப்படி சொல்லி அனுப்பக்கூடாது. நாம பாவம் செய்தா நம்ம ஆலயத்துக்குள்ள நுழையும் போது திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்ம என்ன பாவத்தை செஞ்சுட்டு உள்ள போறோமோ, கர்த்தர் பலிபீடத்திலிருந்து ஊழியக்காரங்க மூலமா வார்த்தைகளை கொடுக்கும் பொழுதே நம்ம உள்ளம் கர்த்தர் பக்கம் திரும்பணும். முதல் நூற்றாண்டுல சபையில அதானே நடந்தது பிரியமானவர்களே. பொய் பேசுறவங்க உள்ள வந்தாலே ஆவியானவர் அவங்களை சந்திச்சார், அவங்க மறிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம தவறு பண்ணிட்டு நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துல துணிகரமா போய் உட்காரக்கூடாது. பாவங்களை நம்முடைய ஊழியக்காரங்க தெரிவிக்கணும். நாம கர்த்தரிடத்துல சேர விரும்பணும். உண்மையா கர்த்தருடைய பிள்ளைகளா நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்மளை சப்மிட் பண்ணோம்னு சொன்னா, இதே ஏசாயா 58 8-14 வரை உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம எல்லாருடைய லைஃப்லயும் நிறைவேறும். பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிறவர்களை தேவன் விரும்புகிறார். நாம் அப்படி தொழுது கொள்ளும் பொழுது நம்முடைய பாவங்களை கர்த்தர் நமக்கு உணர்த்துவார். அப்படி நம்மளை நம்ம அவர் கரத்துல ஒப்பு கொடுத்துட்டோம்னு சொன்னா, நம்ம அவருடைய பிள்ளைகளா சேர ஒப்பு கொடுத்துட்டோம்னு சொன்னா என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாரு? 8ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளித்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, யாரும் உன் தலைமையில கை வச்சு ஜெபிக்க வேண்டியதில்லை. நீ பாவத்துக்கு மனம் திரும்பி முழுமையாய் கர்த்தரிடத்தில் திரும்புவாயானால் 8ஆம் வசனம் நிறைவேறும். 9ஆம் வசனம், அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நீபச் சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து. நாம செய்யணும் இதை. சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினால், நாம செய்ய வேண்டியதை நாம செய்தா கர்த்தர் செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார். அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். 11ஆம் வசனம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். நிச்சயமே நிச்சயம் இந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கை உங்க வாழ்க்கையில நிறைவேறும். 12, உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருவார். 13 நம்ம நிறைவேற்ற தவறக்கூடாது. கர்த்தருடைய நாள்ல நமக்கு இஷ்டமானதை செய்யக்கூடாது. நம்ம காலை விலக்கணும். நம்ம வழிகளின்படி நடக்கக்கூடாது. நமக்கு இஷ்டமானதை செய்யாம நம்ம சொந்த பேச்சு அந்த நாள்ல பேசாம ஓய்வு நாளை மன மகிழ்ச்சியின் நாள், கர்த்தருடைய பரிசுத்த நாள், மகிமையுள்ள நாள் என்று சொல்லி அதை மகிமையா எண்ணுவோமானால் 14ஆம் வசனம் 100% நம்ம எல்லாருடைய வாழ்க்கை நிறைவேறும். என்ன வார்த்தை? கர்த்தரில் நீ மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று, நிறைவேறும். ஜெபிக்கலாம். அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் 4:23 படி முழு உலகம் முழுவதிலும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, எங்கள் மாவட்டங்களிலே, கிராமங்களிலே, குக்கிராமங்களிலே நடைபெற போகிற திருச்சபை ஆராதனைக்கு கர்த்தர் வருவீராக. விசுவாச மக்களை அழைத்து செல்வீராக. உண்மையாய் பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசுவே, உம்மை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுகிற எங்கள் மத்தியிலே கர்த்தர் கடந்து வருவீராக. அப்படிப்பட்டவர்களை நீர் விரும்புகிறீர் என்பதை வெளிப்படுத்துவீராக. அப்பா, இந்த நாளிலே யார் யார் திருச்சபைக்கு கடந்து சென்று உம்முடைய வார்த்தைகளை கேட்கப் போகிறார்களோ அவருடைய பாவங்களை கர்த்தர் அவர்களுக்கு உணர்த்தி தேவனிடத்தில் உண்மையாய் மனம் திரும்ப கர்த்தர் ஒரு தருணம் தருவீராக. ஆண்டவரே, ஏசாயா 58:8 14 வரை உள்ள வசனத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவீராக. திருச்சபை ஆராதனைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியக்காரர்களுக்கு கர்த்தர் வார்த்தைகளை தாரும் ஆண்டவரே. சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற பாஸ்டர்ஸை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலே அப்போஸ்தலர்கள், போதகர்கள், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், சுவிசேஷகர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை தங்கி இருக்கட்டும். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவார்களாக. துதி கன மகிமை நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.